பதிமூணு உள்ள.
பதிமூணு புள்ள, வேற வேலைக்கே போல அவரு. கவிதை எழுத ஒரு புள்ளைய வைக்க, கவிதை எழுத ஒரு புள்ளைய வைக்க, இதே வேலை. அவங்க தாத்தா பெரிய அவங்க தாத்தா பெரிய நாடக ஆசிரியர், கவிஞர், பாட்டெலாம் எழுதுவார்.
எங்க அப்பா எங்க அப்பா கூட பிறந்த எங்க அப்பா கூட பிறந்தவங்க பதினாறு பேர்.
அவரு அவர் ஒரு கை கவிதை எழுதுனாருன்னா ஒரு புள்ள பிறந்துடும் லவக்குண்டு. அப்படியே வேலையாக இருந்திருக்காங்க, அப்படி இருந்திருக்காங்க. இன்னைக்கு ஒத்த புள்ள பக்கம் இல்லை, ரெண்டு புள்ள இருந்தா தாண்டா ரெண்டு புள்ள, அதுக்கு மேலே புருஷன் ஒரு பக்கம் முன்னாடி ஒரு பக்கம் தெரியுதுங்க.
கண்டிப்பா இருக்கட்டும்.
வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சு.
இந்த பிள்ளை வைக்கிறத பத்தியெல்லாம் வேறு ஒரு வருவாரு, அவர்கிட்ட நம்ம பேசுவோம்.
ஆ நீ நீ புள்ள பக்கணும்னா என் பேச்ச கேளு.
வேணாம் சாமி, எனக்கு இந்த கல்யாணமும் வேணாம், குழந்தையும் வேணாம்.
என்ன ஏய் கிறுக்கு கழுத, பொறுப்பான பையனா பொறுப்பான பொம்பளை பிள்ளையா இருக்கேன்.
யார் இருக்கா அப்ப பொறுப்பான பையன் யார் இருக்கா சொல்லு?
ஆ
நீ சொன்னேன்னா நான் கட்டிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன்.
விதை அந்த மாதிரி இல்லைம்மா, விதை அந்த மாதிரி விதை விதை விதை.
வெதரா வெத இருக்கட்டும், இருந்தாலும் வேடு வருவாரு.
ஆ என்ன யோசிச்சு முடிவோடு.
Okay, thank you.
ஆமாம், காலம் போன காலத்தில் ஒரு உதவியாக இருப்பேன் பார்த்துக்க.
எனக்கு இந்த கல்யாணத்தை பத்தி மட்டும்.
அம்மாவாசி ஏப்பா ஏ யார் நானும் நடத்துறீங்களா இல்லை முடிச்சு விட்டு கிளம்புவோமா?
சோம்பேறித்தனமா இருக்கே, இன்னைக்கு என்னையா காரணம்?